வணக்கம். குரலோடு பேசுவோம். திரு குரலோடு பேசுவோம். இரும்பு, தங்கம், வெள்ளி, வைரம் இது எல்லாம் மண்ணிலிருந்து தான் எடுக்கிறதா இருந்தாலும் இதனுடைய மதிப்பு ஒவ்வொன்றும் வேறையாக இருக்குது. ஏன் யோசித்து பார்த்தா, இரும்பு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் துருப்பிடிச்சு அதுக்கப்புறம் அதனுடைய தன்மை இழந்து இல்லாமையே போயிடுது. வெள்ளி காற்று பட்டாலோ வெளியில் வச்சிருந்தாலோ தன்னுடைய நிறம் மாறி கருக்க ஆரம்பிக்குது. தங்கம் உலோகமாக என்ன ஆபரணங்கள் செய்தாலும் அது அதனுடைய பிரகாசத்தோடு இருக்குது, உறுதியாகவும் இருக்குது. வைரம் உறுதியாக இருக்குது, தெளிவாக இருக்குது, உரச உரச பிரகாசமாக இருக்குது. இன்னொன்று, இது எல்லாம் மண்ணில் இறுக்கத்தையும் அழுத்தத்தையும் எது வெகு நாட்களாக தாங்கி இருக்கோ அதனுடைய தன்மை இன்னும் சிறப்பாக இருக்குது. அப்போ எது தன்னுடைய இயல்புல மாறாமல் இருக்கோ அதற்கான மதிப்பு எப்பொழுதுமே அதிகமாக தான் இருக்குது. இப்போ அந்த இயல்புங்கிற ஒரு வார்த்தை, ஒரு சொல் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. வள்ளுவர் திருக்குறளில் குடும்பத்தில் இந்த இயல்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத எடுத்து காட்டுறார். ஏற்கனவே நம்ம பார்த்திருந்த குறளாக இருந்தாலும் இதை மீண்டும் ஒரு தடவை பார்க்க வேண்டியதாக இருந்தது. ஏன்னா மற்ற குறள்களை எல்லாம் அதிகாரத்தை பார்க்கும்போது இது அடிப்படையாக ஒன்று புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஆமாம், இல்வாழ்க்கை அதிகாரம் 5 41வது குறள். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இப்போ இந்த இயல்புடைய மூவர்க்கும் அப்படிங்கிறதுல இயல்பாக இருக்கிறது யாரு? மூவர். மூவர்க்கும் பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தை. நல்லாற்றின் நின்ற துணை. இப்போ இந்த நல்லாற்றின் என்ன? நல்ல வழியில் செய்கிற செயல், இல்லை நல்ல செயல். அப்போ இங்கே எது நல்லது எது கெட்டது? தனக்கும் பிறருக்கும் துன்பம் தராத செயல் நல்லது. அது முன்னாலேயே அறத்தில் சொல்லியிருப்பார். அப்போ எப்பொழுதும் நல்ல செயலுக்கு நிலையான துணையாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது பொருள். அப்போ கெட்ட செயல் செய்தால், மற்றவர்களுக்கு துன்பமோ துயரமோ கெடுதல் செய்தால் அப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்க துணை போகக்கூடாது அப்படிங்கிறது அர்த்தம். சரி, இயல்புடைய மூவர்க்குங்கிறதுல வாழ்க்கையில் வருமானத்திற்கு முன், வருமானத்திற்கு பின், திருமணத்திற்கு முன், திருமணத்திற்கு பின், குழந்தை பிறப்பதற்கு முன், குழந்தை பிறப்பதற்கு பின் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொருடைய இயல்பும் அங்கே மாற ஆரம்பிக்குது. கையில் காசும் வசதியும் வாய்ப்பும் பதவியும் பொறுப்பும் அதிகாரமும் கையில் வரும்போது அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தன் இயல்பு மாறி வேறு மாதிரி செயல்படும் போது பிணக்குகளும் பிரச்சனைகளும் ஏற்படுது. ஒரு வாழ்க்கை துணை வந்த உடனேயும் இதுவரைக்கும் காட்டிக்கிட்டு இருந்த அன்பு, இந்த அன்பை எடுத்து இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்படி இல்லாமல் அன்பு மரணம் உடைத்தாயின் அப்படிங்கிறதுல அன்பு எப்பொழுதுமே பெருகணும். ஒருவரிடம் வைத்திருக்கிற அன்பு இன்னொரு புதிதாக நம்மளுடைய உறவு வரும்போது அந்த அன்பு இன்னும் பெருகி இவர்களுக்கு கொடுக்கின்ற அதே அளவுக்கான அன்பு அவர்களிடமும் நம்ம கொடுக்க முடிஞ்சதுன்னா, பாகுபாடு இல்லாமல் வேறுபாடு இல்லாமல் இருந்தால் அந்த கட்டாயம் அன்பு நம்பிக்கைக்குரியதாக இருக்கும், சிறப்புடையதாக இருக்கும். சிலர் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குழந்தைக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கணவனுக்கோ மனைவிக்கோ இல்லை பெற்றோர்களுக்கோ மற்றவர் யாருக்கும் பெரிய முக்கியத்துவம் கொடுக்குது. அந்த குழந்தை என்ன கேட்குதோ என்ன வேணுங்கிறதோ எல்லாத்துக்காகவும் அந்த குழந்தைக்காக செய்கிறதுங்கிறது அது சரியாக இருக்காது. அப்போ இந்த இயல்புடைய மூவரும் வருமானம் வர்றதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும், திருமணத்திற்கு முன்னாலேயும் பின்னாலேயும், குழந்தை பிறப்பதற்கு முன்னும் பின்னும் இயல்பாக சமமான மனநிலையில் அன்பு பெருகி வாழ்ந்தால் சிறப்பாக இருக்கும். இப்போ இது நின்ற துணை. அம்மா அப்பா தன் பையன் எப்பொழுதும் நமக்கு ஆதரவாகவும் துணையாக இருப்பாங்கிற அந்த நம்பிக்கை. கணவனுக்கோ மனைவிக்கோ என்னுடைய வாழ்க்கை துணை நான் செய்கிற நல்ல செயலுக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பாங்கிற அந்த நம்பிக்கை. குழந்தைகள் பெற்றோருக்கும் பெற்றோர் குழந்தைகளுக்கும் நான் செய்கிற செயல் சரியானதாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் எனக்கு எப்பொழுதுமே என்னை ஆதரிப்பாங்கங்கிற நம்பிக்கை. இது எப்பொழுதும் துணையாக இருந்தால் அந்த குடும்பம் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் செல்வாக்கோடையும் நிம்மதியாகவும் இருக்கும். அந்த குறள் மீண்டும்: இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. அதிகாரம் 5, 41வது குறள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.